ஹாய் ஆல், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யார் யார் வீட்டில் இந்த மாதிரி இருக்குது குப்பை மாதிரி. ஸோ இது டேபிள் பார்த்தீங்கன்னா யாருன்னா வந்தாங்கன்னா காஃபி வைக்க கொள்ள இந்த மாதிரி டேபிள் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட் ஆஃப் டேபிள் இது. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா என் பசங்க. ஸோ ஃப்ரைடே வரைக்கும் க்ளீனாக இருக்கும். ஸோ சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி ஆகிடும். இவங்க அப்படியே போட்டு போயிடுவாங்க. இங்கே டிவி ஸ்டாண்ட் காட்டுறேன் பாருங்கள். ஸோ டிவி ஸ்டாண்ட் பார்த்தீங்களா டஸ்ட்டாக இருக்குது. ஸோ என்னால் க்ளீன் பண்ணவே முடியல. இது வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவேன், என்னால் பண்ணவே முடியல. பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ என்னென்ன வைக்க முடியுமோ வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி டிவி ஸ்டாண்ட் பக்கத்தில் யார் யார் வீட்டில் இந்த மாதிரி மருந்துங்கள்லாம் இருக்குது? நமக்கு முன்னாடியே மருந்து தாங்க இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதை எப்போ நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம்னு தெரியல இந்த ஹேபிட்டை நம்ம. ஸோ மருந்து பார்க்க பார்க்க நம்ம எவ்ரிடே நம்ம மருந்து எடுக்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன்லாம் போகுது நம்மளுக்கு இப்போ எல்லாமே. ஸோ இந்த மருந்து இருக்கவே கூடாது. அந்த மாதிரி நம்ம ஹெல்த்தி லைஃபாக வாழணும். ஸோ இது வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். நான் க்ளீன் பண்ணி முடிச்சோன்னே தான் நான் வீடியோ போட முடியும். ஏன்னா நானே வீடியோ எடுக்கிறதுனால என்னால் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் காட்ட முடியாது. ஸோ ஆஃப்டர் 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்க குப்பை. ஸோ நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா எவ்வளோ குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க இவங்க எல்லாத்தையும். ஸோ நம்ம இதை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஏஞ்சலுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கினேன். இது வந்து டிஸ்னி சேனலில் வரும், பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் கேட்டிருந்தா வாங்கி கொடுத்தேன். பார்த்தீங்களா யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்கா. இதில் பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாக்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. இந்த பாக்ஸோட ரேட்டே 250. இது எல்லாமே 250 தான். இந்த பாக்ஸு 250, 300. இதில் பார்த்தீங்களா பேர் எழுதி வச்சுருக்கா Angeline Jessica. So Angel Jessica second standard போட்டு வச்சுருக்கா. இதில் பாருங்கள், ஸோ இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணவே இல்லை. இதில் வந்து ஷார்ப்னர் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில் ஷார்ப்னர் இருக்குது. ப்ளஸ் வந்து இங்கேயும் இருக்குது. 3 ஷார்ப்னர் கிட்டே வச்சுருக்கா. இது அதே தான் நினைக்கிறேன். இது இப்படி பண்ணணும் இன்வெர்டராக தெரிஞ்சது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இங்கே ஒரு ஷார்ப்னர் இருக்குது. அதுக்கப்புறமா ஸோ இதில் ஒரு லைட் ஸ்டாண்ட் இருக்கும். லைட் ஸ்டாண்ட் காணும், அது மிஸ் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா ஸோ இது பார்த்திங்களா எவ்வளோ டஸ்ட்டு. ஸோ இங்கே நம்ம எத்தனை பென்சில் வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக மைக்கிளுக்கு வாங்கி கொடுத்தேன். மைக்கிள் யூஸ் பண்ணவே இல்லை. இது கால்குலேட்டர் இருக்குது பாருங்கள், இதுலேயே ஆன் பண்ணிக்கலாம். பேட்ரி போயிடுச்சா என்னன்னு தெரியல, இதில் ஆன் ஆகலை இந்த பாக்ஸில்.
ஆனில் இருக்குது பார்த்தீங்களா, ஆனில் இருக்குது. ஸோ 5 + 5 = 10. தெரியுதா? ஸோ நல்லா இருக்குது. பசங்க பார்த்தீங்களா ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுக்காக பாக்ஸில் என்னென்ன ட்ரிக்கி பண்ணிவிட்டு காப்பி அடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். இந்த பிஸ்னஸ் கூட சேல்ஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள். இதிலே கால்குலேட்டர் வச்சு, ஆக்சுவலாக கால்குலேட்டர் அலோடே கிடையாது எங்கேயுமே. இது பாருங்கள், பிடிஎஸ் பாக்ஸ் பார்த்தீங்களா? ஸோ பிடிஎஸ் பாக்ஸ் வாங்கலாம், அவனுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். ஆனால் பார்த்தா அவன் வேண்டான்னு சொல்லிட்டான். ஷார்ப்னர் பாருங்கள், இங்கே சைடில் இருக்குது. ஸோ இதோட ஷார்ப்னர் ரெண்டு இருக்குது, ரெண்டு ஷார்ப்னர் இருக்குது. இதுக்கப்புறமா நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸ்லாம் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. சும்மா இதுதான் நம்ம பாக்ஸ். நம்மளாம் எப்படி யூஸ் பண்ணுவோம், அயன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். நிறைய பென்சில் எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஒரு பென்சில், ஒரு ரப்பர், ஒரு ஷார்ப்னர். அதுக்கு மீறி ரெண்டு பென்சிலும் எடுத்துகிட்டு போனால் வீட்டுக்கு ரிட்டனே வராது. அதனால நம்ம நிறைய பென்சிலும் வாங்க மாட்டோம். பென்சில்லாம் இப்போ 2 ரூபா 1 ரூபா இருக்கும். இப்போல்லாம் பென்சிலே 10 ரூபா. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ்லாம் அப்போல்லாம் கிடைக்கல நமக்கு. அதெல்லாம் ஒரு அபூர்வமாக பார்ப்போம் இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா. ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் அபூர்வமாக பார்ப்போம், இதெல்லாம் எங்கே விற்கும் அப்படின்னு தெரியாது. இப்போ இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் நிறைய ஸ்டேஷ்னரி கடையில் விற்கிது, ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லலாம் விற்கிது இந்த மாதிரி பாக்ஸு. ஆனால் இதுவும் வந்து 250 மேலே தான் இந்த பாக்ஸோட ரேட்டும். இங்கே பார்த்தீங்களா? ஸோ இதில் என்னென்ன இருக்குது, ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது கீழே விழுந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் இதில் பென்சில் வைக்கலாம், எத்தனை பென்சில் வேணாலும் வைக்கலாம். ஸோ இதில் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். இதில் இந்த டார்ச் லைட் மாதிரி இருக்கா இல்லையான்னு தெரியல. இங்கே அந்த இது இருக்கும் டார்ச் லைட் மாதிரி. நீங்கள் இந்த பென்சில் கூட ஷாப்பிங் பண்ணுறீங்களா, ஷார்ப்னர் பண்ணுறீங்களா, அதோட இது கூட நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கலாம். கிளாஸில் டஸ்ட்பினில் போட முடியாது அப்படின்னும் போது நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸோ இது ஃப்ரண்ட்டில் வந்து இது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் வந்து பிடிஎஸ், ஃப்ரண்ட்டில் வந்து பிடிஎஸோட இமேஜ் இருக்குது பாருங்கள். ஓ, இது இப்படி இன்வெர்ட்டடாக மிஸ்ஸுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக, கிளாஸில் கண்டுபிடிக்கக்கூடாதுன்றதுக்காக இவங்க என்னென்ன ட்ரிக்கி பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ இந்த வந்து ஃப்ரண்ட்டில் இப்படி வச்சுக்கணும் போல். உடச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, ஃபிட் ஆக மாட்டேன். இப்படி இது இப்படி வரணும், நான் இப்படி போட்டிருக்கேன். ஓகே, உடச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா யூஸ் பண்ண மாட்றாங்க பார்த்தீங்களா? இது எவ்வளோ தெரியுமா கடையில்? 250. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வாங்க முடியலன்னு எத்தனை பசங்க வந்து இருக்கிற பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வாங்கி கொடுத்தா இந்த மாதிரி ரேட் அதிகமாக இருக்க பாக்ஸ் வாங்கி கொடுத்தா இவங்க எப்படி தூக்கி போட்டு போகிறாங்க பாருங்கள். இதை பாருங்க, க்ளே இந்த அம்மா வாங்கின க்ளே எல்லாம் இங்கே போட்டுருவாங்க.
இங்கே பாருங்கள், இது ஆக்சுவலாக பீச்சுக்கு போகும்போது வாங்கி கொடுத்தேன் அவளுக்கு. இது வந்து மிஸ் பண்ணிட்டா, எங்கே போச்சுன்னே தெரியல. ஸோ இந்த க்ளே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா, நம்ம 90s பீரியடில் விளையாடுவோம்ல ருபி நோட், இது எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், இந்த அம்மாவுக்கு இது வாங்கி கொடுத்தேன் அவங்க ப்ளே பண்ணுறதுக்கு. இதில் 20 இருக்குது, 2000லாம் கிடையாது நம்ம பீரியடில். அதுக்கப்புறமா 1 rupee, 20, 20, 2000, 20, 10, 100. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ rupees? 1 rupee, 100, 100, 100. இதுவும் 100 தான். இது 10, இது 50, இது 1 rupee, 1 rupee, 50, 50. So இதில் என்ன மிஸ் ஆகுதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இதில் வந்து 2 ருபீஸ் நோட்டும் 5 ருபீஸ் நோட்டும் மிஸ் ஆகுது. நம்ம 2 ருபீஸ் தானே அதிகமாக யூஸ் பண்ணுவோம் ஸ்நாக்ஸ் வாங்க. ஸோ 1 ருபி நோட் யூஸ் பண்ணுவோம், 1 ருபி இருக்குது. அதுக்கப்புறம் 5 ருபீஸ் நோட்டு இல்லை. இவ சும்மா ப்ளே பண்ணணும் விளையாடுறதுக்காக நான் இது வாங்கி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து இங்கே போட்டிருக்காங்க இந்த அம்மா.